வணக்கம் நண்பர்களே. நிதி ஆயோக் ஒரு சட்டபூர்வமான அமைப்பு. இந்தியாவினுடைய நிதி பொருளாதார விதிகளை வகுக்கக்கூடிய ஒரு சட்டபூர்வமான அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஒரு அறிவிப்பு என்ன? பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, பெண்களுக்கான தொழில் வாய்ப்பு, பெண்கள் சுய தொழில் செய்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பினை மத்திய நிதி ஆயோக் அந்த அமைப்பை எடுத்திருக்கிறது. என்ன அது? அந்த விவரங்களைத்தான் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். அதற்கு முன்னால் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரைட், நிதி ஆயோக்கினுடைய WP, நிதி ஆயோக் WP, அதாவது உமன் என்டர்பிரினர்ஸ் பிளாட்ஃபார்ம். இது வந்து யாரோட பார்ட்னர்ஷிப் வைக்கிறதுனா அர்பன் கம்பெனி அப்படின்னு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் பண்ணி எம்பவர் உமன் இதெல்லாம் இவங்க ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னா beauty parlours, wellness centre. Wellness சென்டர்னா is a clinic, அதாவது தெரப்பி, பிசியோதெரப்பி, யோகா சென்டர்ஸ், இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒரு பெண் தொழில் முனைவோர் இதை ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரைனிங் கொடுத்து, that is women entrepreneurs will be offered training across 6 key ecosystem needs. அதாவது இதை நடத்துகிறவங்க அப்படின்னு பொதுவாக இன்றைக்கி SPA நடத்திட்டு இருக்காங்க, அழகு நிலையங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது அப்படிங்கிறதல்ல. என்ன கீ ஸ்கில் வேணும் அப்படின்னா லீகல் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ், அவங்க சட்டப்பூர்வமாக இதை எப்படி நடத்துறதுக்கான உரிமை பெற்றிருக்காங்க. ஒன்று, அக்சஸ் டு ஃபைனான்ஸ், எப்படி இவங்களுக்கு நிதி பெற்றுக் கொடுக்கறது அதை கைட் பண்ணுறாங்க இவங்க. மார்க்கெட், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, ஏன்னா எந்த தொழிலுக்கும் மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். என்னுடைய சேனல்லே நிறைய அது குறித்த வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்க்கலாம். So market and business development services, இந்த வியாபாரத்தை முன்னேற்றுவதற்கான சேவைகள், along with membership and networking, இதெல்லாம் இந்த WPயில் இவங்களை மெம்பர்ஷிப் ஆக்கி நெட்வொர்க் ஏற்படுத்தினால், உதாரணத்துக்கு இந்த ஃபீமேல் என்டர்பிரினர்ஸ் இந்த மாதிரி wellness centre, beauty spa, beauty parlour இது மாதிரிலாம் நடத்தும்போது இவங்களுக்கு என்னென்ன எந்த வகையெல்லாம் மார்க்கெட் பண்ணலாம், இவங்களை எப்படி நெட்வொர்க் பண்ணலாம், நாடு முழுவதும் இருக்க நெட்வொர்க் பண்ணலாம். இப்படி நெட்வொர்க்கிங் நடக்கும்போது இந்த தொழில் வளர்வதற்கான அந்த சர்வீஸ் வளர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் ஒரு பெண் தொழில் முனைவோர் இந்த தொழிலில் இருக்கிறவங்க, அழகா SPA நடத்துகிறவங்க, WELNESS CENTER நடத்துகிறவங்க மற்றும் இது போன்ற இந்த வகையான நிலையங்கள் நடத்துகிறவங்களுக்கு ஃபண்டிங், மார்க்கெட், நெட்வொர்க் எல்லாம் பண்ணித்தரது நிதி ஆயோக், மத்திய நிதி ஆயோக், சென்ட்ரல் நிதி ஆயோக், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அமைப்பு, அரசாங்க அமைப்பு. ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிதி ஆயோக் இதை பாருங்கள். மேலும் விவரங்கள் வேணும்னா இந்த இதில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய இமெயில் ஐடி ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. இதை பற்றிய செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.